நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு துரை கருணா இணைகிறார். வணக்கம் திரு துரை கருணா. தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என உள்துறை அமைச்சர் அமித்ஷா கூறியிருக்கிறார். மேலும் முதலமைச்சர் குறித்தான கேள்விக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய பெயரை குறிப்பிடாமல் அவர் பதிலளித்துள்ளார். இதை எப்படி பார்க்கிறது நம்ம?
தமிழ்நாட்டில் இந்த 2026 நடைபெற இருக்கிற சட்டப்பேரவை பொது தேர்தல் என்பது எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவில் சவாலையும் தாண்டி ஒரு மிகப்பெரிய சோதனையான நிலையில் இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னாள் தலைவர் அண்ணாமலை தொடங்கி இன்றைய தலைவர் நயினார் நாகேந்திரன் உட்பட பலருமே தமிழ்நாட்டில் 2026 கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற அந்த கருத்தை தான் பொதுவெளிகளில் பேசி வந்தாங்க. அதையும் தாண்டி அந்த என்டிஏ அணியில் இருக்கிற அமமுக டிடிவி தினகரனும் 2026 கூட்டணி ஆட்சி தான், என்டிஏ தலைமையிலான கூட்டணி ஆட்சி தான் என்று பேசி வந்தார். இந்த கூட்டணியை டெல்லியில் அழைத்து எடப்பாடியை உறுதிப்படுத்திய அமித்ஷா அவர்களும் அங்கு பத்திரிகையாளரை சந்தித்த போதும் சென்னையிலே வந்து பத்திரிகையாளரை சந்தித்து இந்த கூட்டணியை உறுதிப்படுத்திய நிலையிலும் அண்ணா திராவிட முன்னேற்ற தலைமையில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற கருத்தை தான் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். இதற்கு ஒரு முழுமையான தெளிவான கருத்தை அதிமுகவை வழிநடத்துகிற திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவிக்கவில்லை. தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்து தான் ஆட்சி அமைக்கும், என்டிஏ கூட்டணியில் நாங்கள் இருக்கிறோம், என்டிஏ கூட்டணியில் இருந்தாலும் ஆட்சி அதிகாரத்தில் அவர்களுக்கு பங்கு இல்லை என்பதை தெளிவுபடுத்தி இருக்கணும். இதுவரையிலும் தெளிவுபடுத்தவில்லை. இப்போது அமித்ஷா மீண்டும் தெளிவுபடுத்தி இருக்கிறார் 2026 கூட்டணி ஆட்சி தான் என்பதை. இதற்கு என்ன எதிர்வினையாற்றப் போகிறார் எடப்பாடி என்பதை நம்ம இன்னும் கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் ஒரு உண்மை நிலவரம் என்னன்னா, தமிழ்நாட்டை பொறுத்தளவில் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற அந்த சித்தாந்தமே எடுபடாது அப்படிங்கிறது தான் பொதுவான நிலைப்பாடாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு நிலை வருகிற பொழுது ஒரு ஒருங்கிணைப்போடு பாஜக, அதிமுக மற்ற கூட்டணி கட்சிகள் செயல்படுமா அப்படிங்கிறது தெரியல. பாஜகவை தவிர்த்தும் கூட அதிமுக கூட்டணியில் அணி சேர இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியும் கூட்டணி ஆட்சி என்கிற கருத்தை சொல்லுகிறார்கள். ஈவன் தேமுதிகவனுடைய பிரேமலதா கூட கூட்டணி ஆட்சி வந்தால் நல்லது அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. எனவே இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி அதிமுகவுக்கு, குறிப்பாக திரு எடப்பாடி பழனிசாமிக்கு ஏற்பட்டிருக்கிறது. இதை எப்படி அவர் எதிர்கொள்ளப் போகிறார் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சகோதரா.
தொலைபேசி வாயிலும் உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி திரு துரை கருணா.